நான் சுகமானேன், நான் சுகமானேன் புண்ணியரின் காயங்களால். நான் சுகமானேன், நான் சுகமானேன் புண்ணியரின் காயங்களால், புண்ணியரின் காயங்களால். ஆலேலூயா, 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 ஆனந்தமே. ஆலேலூயா, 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 ஆரோக்கியமே. ஆலேலூயா, ஆரோக்கியமே. என் நோய்கள் தீர்த்தார், என் நோய்கள் தீர்த்தார் சாபமான சிலுவையில். என் நோய்கள் தீர்த்தார், என் நோய்கள் தீர்த்தார் சாபமான சிலுவையில், சாபமான சிலுவையில். ஆலேலூயா, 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 ஆனந்தமே. ஆலேலூயா, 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 ஆரோக்கியமே. ஆலேலூயா, ஆரோக்கியமே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் 1 பேதுரு 2:24. 1 Peter verse chapter 2:24. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். By his wounds you have been healed. இந்த வசனத்தின்படி இயேசப்பா நமக்காக நம்மளோட நோய்களை சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாங்க. நாமளும் இயேசுவே உம்முடைய தழும்புகளால் குணமானோம்னு விசுவாசத்தோட அறிக்கை பண்ணா நம்மையும் இயேசுப்பா நம்மள குணமாக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாட்சியை சொல்றேன். பாலியங்கிச்சோன்னு ஒரு பெரிய ஊழியக்காரங்க இருந்தாங்க. அவங்களோட சர்ச்சு தான் வந்து நம்பர் 1. அந்த சர்ச்சுக்கு வந்து 10 lakh members வந்து போறாங்க. அந்த சர்ச்சில் ஒருத்தவங்களுக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு. அதனால அவங்க பாலியாங்கிச்சோ அங்கிள் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்க போனாங்க. நிறைய தடவை ப்ரேயர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஹீலிங் கிடைக்கல. அதனால பாலியாங்கிச்சோ அங்கிள் வந்து ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க, இயேசுவே உம்முடைய தழும்புகளால் குணமானேன் அப்படின்னு நீங்க 10,000 டைம்ஸ் எழுதிட்டு சொல்லி சொல்லி எழுதுங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் பாஸ்டர் சொன்ன மாதிரியே இயேசுவே உம்முடைய தழும்புகளால் குணமானோம்னு சொல்லி சொல்லி எழுதுனாங்க. அவங்க 9,999 டைம்ஸ் எழுதுறப்பயும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை.
அவங்க 10,000 டைம்ஸ் எழுதி முடிக்கிறப்ப பலமா தேவனுடைய மகிமை அவங்க மேல இறங்குச்சு. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹீலிங் கிடைச்சிச்சு. அவங்களுக்கு த்ரோட் கேன்சர் இருந்தனால அவங்களால சரியா பேச முடியாது. ஆனா அவங்களுக்கு ஹீலிங் கிடைச்சதுனால அவங்க வந்து சந்தோஷமா கத்திக்கிட்டே பாஸ்டர் பாஸ்டர் எனக்கு ஹீல் ஆயிடுச்சுன்னு கத்திக்கிட்டே வந்து சந்தோஷமா ஓடினாங்க. ஏசப்பா எவ்வளவு பெரிய கிரியை செய்தாங்க பாத்தீங்களா? இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, யார் யாரெல்லாம் வந்து இப்போ உடம்பு சரியாம இருக்காங்களோ, இல்லைன்னா ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் உங்களுடைய தழும்புகளால் நீங்க குணமாக்குங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.